ட்ரெண்டிங் தமிழ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இதுக்கு முன்னாடி பெயரெச்சம் பார்த்தோம், அதுக்கப்புறம் செய்யும் என்னும் வாய்ப்புடைய சிறப்பு விதியும் பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வினையெச்சத்துடைய இலக்கணத்தையும் வினையெச்சத்துடைய வாய்ப்பாடையும் தான் சேர்த்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வினையெச்சத்தின் இலக்கணம். தொழிலும் காலமும் தோன்றி பால்வினை ஒழிய நிற்பது வினையெச்சமே. அதில் பாருங்களேன், செயலும் காலமும் காட்டி பால் காட்டும் விகுதி இல்லாமல் ஒரு வினைச்சொல் எஞ்சி நிற்பது வினையெச்சம் எனப்படும். செயலையும் காலத்தையும் காட்டி பால் காட்டும் விகுதிகள் எதுவும் இல்லாமல் ஒரு வினை சொல் எஞ்சி நிற்பது வினையெச்சம் ஆகும். செய்து முடித்தான், உண்டு வந்தான், இது தெரிநிலை வினைமுற்று. கேட்க நல்லது, இது குறிப்பு வினைமுற்று. இங்க பாருங்க, வினையெச்ச வாய்ப்பாடுகள். இதை வந்து ஐந்து மதிப்பெண் வினாவில் கேட்கலாம். இப்போ ஏழு மதிப்பெண் வினாவாக இதை கேட்குறாங்க. வினையெச்ச வாய்ப்பாடுகளை சான்றுடன் விளக்குக. பார்க்கலாம் வாங்க. வினையெச்ச வாய்ப்பாடுகள்: செய்து, செய்பு, செய்யா, செய்யு, செய்தென, செய்ய, செய்யின், செய்யிய, செய்யியர், வான், பான், பாக்கு இன வினையெச்சம் பெற வினையெச்சம் பிற ஐந்து ஒன்று ஆறும் முக்காலமும் முறைதரும். வாங்க பார்க்கலாம். செய்து, செய்பு, செய்யா, செய்யு, செய்தென எனும் ஐந்து வாய்ப்பாடுகளும் இறந்த காலத்தையும், செய்ய எனும் ஒரு வாய்ப்பாடு நிகழ்காலத்தையும், செய்யின், செய்யிய, செய்யியர், வான், பான், பாக்கு ஆகிய ஆறும் ஆறு வாய்ப்பாடும் எதிர்காலத்தை காட்டியும் நிற்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதிலிருந்து? செய்து, செய்பு, செய்யா, செய்யு, செய்தென அப்படின்ற ஐந்து வாய்ப்பாடுகள் இறந்த காலத்தையும், செய்ய என்ற ஒரே ஒரு வாய்ப்பாடு மட்டும் எதிர்கால நிகழ்காலத்தையும், செய்யின், செய்யிய, செய்யியர், வான், பான், பாக்கு ஆகிய ஆறு வாய்ப்பாடுகளும் எதிர்காலத்தை காட்டி நிற்கும். செய்து முதலாக செய்தென ஈறாக கொண்ட ஐந்து வாய்ப்பாடுகள் இறந்த காலத்தையும், செய்ய எனும் ஒரு வாய்ப்பாடு நிகழ்காலத்தையும், செய்யின் முதலாக பாக்கு வரை கொண்ட ஆறு வாய்ப்பாடும் எதிர்காலத்தையும் காட்டி நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வாங்க எடுத்துக்காட்டுக்குள்ளே போகலாம். நடந்து சென்றான், செய்பு, செய்து, அதாவது து, பூ.
அப்படின்ற வாய்ப்பாடுகளில் முடியக்கூடிய விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாம். நடந்து சென்றான் செய்து, உன்குபு உன்குபு போனான் செய்பு, பெய்யா கொடுக்கும் செய்யா, காணு மகிழ்ந்தான் செய்யு, உண்டெனச் சென்றான் செய்தன. இந்த வாய்ப்பாடில் இறந்த காலத்தில் வந்த சொற்களை பார்த்துட்டோம். இப்போ நிகழ்காலத்தில் பார்க்கலாம். ஆடச் சென்றான் செய்ய எனும் வாய்ப்பாட்டில் எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய ஆரியம் பார்த்தலாம். காணின் மகிழ்வான் செய்யின், ஆடிய தந்தான் செய்யிய, ஆடியற் சென்றான் செய்யியர், கொள்வோன் கொள்வான் சென்றது வான், தின்பான் போனான், செய்பாக்கு வந்தான் பாக்கு. இப்போ புரிஞ்சிருக்குமே உங்களுக்கு. எடுத்துக்காட்டு காமிக்கும் பொழுது இந்தந்த வாய்ப்பாடுகள் எப்படி வருது அப்படின்றது புரிஞ்சிருக்கும். அடுத்த வீடியோவில் வினையெச்சத்துடைய முடிபுகளை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.